Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் குஜராத்தி வைர வியாபாரியான பாலகிருஷ்ண ஜோஷிக்கு பெரியவா செய்த பரம அனுகிரகத்தை தெரிந்து கொள்ளலாம். பல வருடங்களுக்கு முன் ஒரு சித்திரை மாதம் வருஷப்பிறப்பு தினம் காலை வேளை ஸ்ரீ காஞ்சி மடத்தில் மகா சுவாமிகளை தரிசிக்க ஏக கூட்டம், நீண்ட வரிசை. அந்த வரிசையில் 16 வயது இளைஞனும் காத்திருந்தான். வரிசை மெல்ல நகர்ந்தது. 10 மணி சுமாருக்கு மகா சுவாமிகள் அமர்ந்திருந்த மேடை அருகே வந்து நின்றான் அந்த இளைஞன். அவனை சற்று நேரம் உற்று பார்த்தார் பெரியவா. அவ்வளவுதான். உடனே பெரியவாளுக்கு முன் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். உடனே எழவில்லை. சற்று நேரம் பொறுத்து பார்த்த சுவாமிகள், அப்பா குழந்தை, எழுந்திரு எழுந்திரு என்று ஆஞ்ஞையிட்டார். அவனும் எழுந்தான். கைகளை மேலே கூப்பி நின்றான். பக்தி நடுக்கம் அவனிடம் இருந்து அகலவில்லை. அவன் கண்களில் நீர் வழிந்து கொண்டே இருந்தது. இளைஞனை அருகே கூப்பிட்டார் சுவாமிகள். கும்பிட்டபடி அருகே சென்றான் அவன். நீ யாரப்பா, உன் பேர் என்ன, எந்தூர்லேருந்து வர்ற என்று விசாரித்தார் பெரியவா. அந்த இளைஞன் மிகவும் வினயமாக வாயை ஒரு கையால் பொத்தி, சுவாமி, என் பேரு பாலகிருஷ்ண ஜோஷி, குஜராத்தி பிராமணன், மெட்ராஸில் இருந்து வர்றேன், பூர்வீகம் குஜராத் என்று அடக்கத்தோடு சொன்னான். மெட்ராஸில் எந்த இடம்னு என்று கேட்டார் பெரியவா. ஹனுமந்தராயன் கோவில் தெரு சுவாமி என்றார் ஜோஷி. என்ன படிச்சிருக்க என்று கேட்டார் பெரியவா. 8வது வரைக்கும் பெரியவா என்று தயங்கி தயங்கி சொன்னான் ஜோஷி. அது போகட்டும், இன்னைக்கு புது வருஷ பிறப்புங்கிறதால இந்த சேத்திரத்தில் இருக்க கோயில்களுக்கு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போவோன்னு வந்தியாக்கோம் என்று விசாரித்தார் பெரியவா. அப்படி இல்லை பெரியவா, பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு தான் வந்தேன் என்றான் அவன். உடனே மகா சுவாமிகள், அபச்சாரம் அபச்சாரம், அப்படியெல்லாம் சொல்லப்படாது. ஒரு ஊருக்கு போனால் முதல்ல அங்கே இருக்கக்கூடிய சிவ விஷ்ணு ஆலயங்களுக்கு போய் அவசியம் தரிசனம் பண்ணணும். நான் எந்த ஊருக்கு போனாலும் கோயில்களுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு தான் மறுகாரியம். என்ன புரியறதா என்று வாய்விட்டு சிரித்தார் பெரியவா. இப்போ புரிஞ்சுண்டேன் என்று அடக்கமாக பதில் சொன்னான் ஜோஷி. உடனே மகா சுவாமிகள், சரி, ஆச்சாரியால் பிரசாதத்தை வாங்கிட்டு இந்த ஊரில் இருக்கிற கோயில்களுக்கு எல்லாம் போயிட்டு அப்புறமா மெட்ராஸுக்கு பஸ் ஏறணும், என்ன புரியறதா என்று சற்று அழுத்தம் கொடுத்து சொன்னார் சுவாமிகள்.
உடனே பாலகிருஷ்ண ஜோஷி சற்று தைரியம் வந்தவனாக, நன்னா புரியறது பெரியவா, நீங்க உத்தரவு பண்ணியபடியே இந்த ஊர்ல எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு மடத்துக்கு வந்துடுறேன், அனுகிரகம் பண்ணணும் என்றான். சுவாமிகள் சிரித்துக்கொண்டே, அதான் பிரசாதம் எல்லாம் இப்பவே கொடுத்துட போறேனே, திரும்ப எதுக்கு மடத்துக்கு வரப்போற என்று கேட்டார். ஓஹோ, சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மத்தியானம் மடத்துல சாப்பிட்டு பஸ் ஏறலான்னு முடிவு பண்ணி இருக்கியாக்கோ, பேஷ் பேஷ் என்று உத்தரவு கொடுத்தார் பெரியவா. தயங்கி நின்றான் ஜோஷி. அவன் கண்களில் நீர். ஏன் கண் கலங்குற என்று பெரியவா அன்போடு கேட்டார். உடனே ஜோஷி கண்ணீரை துடைத்து கொண்டு, கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, அதனால என்று முடிப்பதற்குள் இங்கே என புரியலையே என்று இடைமறித்து கேட்டார் பெரியவா. ஜோஷி பவ்யமாக, மடத்துல தான் பெரியவா என்றான். என்ன மடத்துலையா? இங்கே சன்னியாசிகள் தான் தங்குவா, ஒன்னாட்ட இருக்கிற பசங்களுக்கு இங்கே என்ன வேலை? சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஊர் போய் சேரு. சுவாமிகளின் குரலில் சற்று உஷ்ணம் தெரிந்தது. ஜோஷி நகரவில்லை. மீண்டும் ஒரு முறை பெரியவாள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து எழுந்தான். பெரியவா அப்படி சொல்லப்படாது, நேக்கு மடத்துல தங்கி உங்களுக்கு கொஞ்ச காலம் பணிவிடை செய்யணுங்கிறது எண்ணம் என்று கொட்டிவிட்டான். ஆச்சாரியாளுக்கு நிலைமை புரிந்தது. கள்ளம் கபடமற்ற ஜோஷியின் தோற்றமும் வெளிப்படையான பேச்சும் சுவாமிகளை வெகுவாக கவர்ந்தது. ஜோஷியிடம் ஒரு தனி அபிமானம் மகா பெரியவாளுக்கு ஏற்பட்டது. இருப்பினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், நேக்கு பணிவிடையா? இங்கதான் மடத்துல நிறைய பசங்க இருக்காளே, இதுல நீ வேற என்னத்துக்கு? நீ மெட்ராஸ் கிளம்பி போற வழியப்பாரு என்றார் பெரியவா. ஜோஷி அந்த இடத்தை விட்டு நகர மனமின்றி நகர்ந்தான். ஆனால் மடத்தை விட்டு நகரவில்லை. ஜோஷி மத்தியானம் மடத்திலே சாப்பிட்டான். பெரியவா தங்கி ஓய்வெடுக்கும் அறைக்கு வெளியிலே ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டான். சாயரட்சை வேலை. சுவாமிகள் ஸ்நானம் முடித்து வெளியே வந்தார். ஜோஷி வர கண்ணில் பட்டான். பெரியவா எதுவும் பேசாமல் வேகமாக கடந்து போனார். பெரியவா எங்கு சென்றாலும் அவர் கண்ணில் படுகிற மாதிரி நின்று பார்த்தான் ஜோஷி. 4 நாட்கள் விடாமல் பக்தி வைராகியத்தோடு நின்று பார்த்தான்.
பலனில்லை. ஐந்தாவது நாள் விடியற்காலை வேளை ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் புஷ்கரணிக்கு உஷத்கால ஸ்நானத்துக்காக புறப்பட்டார் பெரியவா. ஸ்நானம் பண்ணி கரையேறிய சுவாமிகள் கண்ணில் ஜோஷி பட்டான். நீ இன்னும் மெட்ராஸ் போகலையா? அனுசரணையுடன் கேட்டார் பெரியவா. இல்லை பெரியவா, நான் மெட்ராஸிலிருந்து சங்கல்பம் பண்ணிண்டு வந்தது பூர்த்தியாகாமல் திரும்புற உத்தேசம் இல்லை என வைராகியத்துடன் சொன்னான் ஜோஷி. பெரியவாளுக்கு தெரிந்திருந்தாலும் தெரியாதது மாதிரி கேட்டார். அப்படி என்ன சங்கல்பமோ? கொஞ்ச காலம் உங்கள் பாதார விந்தங்களில் பணிவிடை செய்கிறது தான் பெரியவா என்று எதிர்பார்ப்போடு சொன்னான் ஜோஷி. சாத்தியமில்லாத சங்கல்பத்தை பண்ணிக்கப்படாது சொன்ன சுவாமிகள் நடந்து போய்விட்டார். ஜோஷி மனம் தளரவில்லை. ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசனித்து நேராக மடத்துக்கு போனான். ஆச்சாரியாலின் அறை வாசலில் நின்று கொண்டான். பக்த தரிசனத்திற்காக சுவாமிகள் வெளியே வந்தார். அவர் கண்ணில் ஜோஷி பட்டான். அவனை பார்த்தவுடன் ஆச்சாரியாளுக்கு மனம் நெகிழ்ந்து விட்டது. தனக்கு பணிவிடை செய்தே தீர வேண்டும் என்று இப்படி ஆசையுடன் கூடிய ஒரு வைராகியமா என்று ஆச்சரியப்பட்ட பெரியவா ஜோஷியை அருகில் அழைத்தார். உங்க அப்பாவுக்கு உத்தியோகமா வியாபாரமா என்று கேட்டார். வியாபாரம்தான் பெரியவா, வைரம் வாங்கி விற்கிறது என்று பதில் சொன்னான் ஜோஷி. உன்னோட குணத்துக்கு பிற்காலத்துல நீயும் பெரிய வைர வியாபாரியா வருவே. அப்போ நீ நேர்மையான வைர வியாபாரின்னு பேரு வாங்கணும். சரி சரி, உன் ஆசைப்படியே கொஞ்ச நாள் மற்ற பசங்களாட்டம் கூட இருந்து பணிவிடை பண்ணிட்டு போ. பச்சை கொடி காட்டி விட்டு போனார் பெரியவா. சுவாமிகளுக்கு பணிவிடை செய்யும் 4-5 இளைஞர்களோடு ஜோஷியும் சேர்ந்தான். ஆச்சாரியாலை தரிசித்து கொண்டே இருப்பது, சொன்ன பணிவிடைகளை செய்வது என 2 நாட்கள் நகர்ந்தன. அந்த 2 நாட்களும் இரவில் ஆச்சாரியால் படுத்த அந்த அறையிலேயே ஒரு ஓரமாக மற்ற பையன்களுடன் ஜோஷிக்கும் படுக்கை. இதை பரம பாக்கியமாக கருதினான் ஜோஷி. மூன்றாவது நாள் இரவு படுக்கப் போகும் முன் ஆச்சாரியார் ஜோஷியை அருகே வரச் சொன்னார். ஆச்சாரியாலை நமஸ்கரித்து எழுந்தான் ஜோஷி. பாலகிருஷ்ணா ஜோஷி, நீ இனிமே ஒரு காரியம் பண்ணணும். பகல் பூரா என் கூட இருந்து மத்தவ மாதிரி பணிவிடை பண்ணு. ராத்திரி வேலையில மாத்திரம் நீ இங்க படுத்துக்க வேண்டாம் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஜோஷி பதற்றத்துடன், பெரியவா அப்படி உத்தரவு போடப்படாதுன்னு பிரார்த்திக்கிறேன். நானும் மத்தவ மாதிரி இங்க இருக்கிற இந்த ரூம்லயே படுத்துக்கிறேன், கிருப பண்ணணும் என்று கண்களில் நீர்மழுக கெஞ்சினான் அவன். சுவாமிகள், நான் காரணமாக தான் சொல்றேன், நீ கேட்கணும் என்று குரலில் சற்று கடுமை காட்டினார்.
ஜோஷி, சரி பெரியவா, நீங்க சொல்றபடியே செய்கிறேன் என்று சமாளித்து கொண்டு பேசினான். உடனே பெரியவா சிரித்துக்கொண்டே, அப்படி சொல்லு, ராத்திரி நேரா சமையல் கட்டுக்கு போ. அங்கே ஒரு பெரிய கோட்டை அடுப்புக்கு பக்கத்தில் ஒரு மரபெஞ்சு கிடக்கும். அதில் சௌக்கியமாக படுத்து தூங்கி விடிய காலை எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணிட்டு எங்கள் கைங்கரியத்துக்கு வந்துடு, என்ன புரியறதா என்று கராராக கட்டளையிட்டார் பெரியவா. ஜோஷியால் மேற்கொண்டு எதுவும் பேச முடியவில்லை. கண்களின் நீரை துடைத்துக்கொண்டு, நீங்க சொன்னபடியே பண்றேன் பெரியவா என்று நகர்ந்தான். மற்ற பையன்கள் எல்லாம் இதை வேடிக்கை பார்த்தனர். தன்னை மட்டும் பெரியவா ஏன் கோட்டை அடுப்பங்கரையில் போய் படுக்கச் சொன்னார் என்ற கேள்விக்கு அவனால் விடை காண முடியவில்லை. ஜோஷி வெளியே வந்ததும் மகா சுவாமிகளுக்கு கைங்கரியம் பண்ணுகிற ஒரு இளைஞன் எதிர்பட்டான். அவனை அழைத்த ஜோஷி, ஏன்பா உங்கள யாரையாவது பெரியவா இதுவரைக்கும் ராத்திரியில கோட்டை அடுப்பங்கரையில போய் படுத்து தூங்குன்னு சொல்லியிருக்காளா என்று ஆர்வமுடன் கேட்டான். உடனே அந்த இளைஞன் முகத்தை சுளித்தவாறு, சேச்சே, எங்க யாரையும் பெரியவா இதுவரை அப்படி சொன்னதே இல்லை என நகர்ந்தான். ஜோஷிக்கு அவமானமாக இருந்தது. அப்போது இரவு 10 மணி. கேவி கேவி அழுது கொண்டே வெறிச்சோடி கிடந்த சமையலறைக்குள் வந்து பெரியவா சொன்னபடி கோட்டை அடுப்பருகே கிடந்த மரபெஞ்சில் படுத்தான். அவன் இரவு ஒன்றும் சாப்பிடவில்லை. துக்கம் தொண்டையை அடைத்தது. நெடுநேரம் விழித்து கண்ணயர்ந்தான். பொழுது புலர்ந்தது. மடம் விழித்து கொண்டது. மடத்துக்கே உரிய வேத பாராயணங்களும் பஜனை பாடல்களும் இதமாக காற்றிலே மிதந்து வந்தன. ஜோஷி கண் விழித்து கொண்டான். பல் துலக்கி ஸ்நானம் பண்ணிவிட்டு நேராக காமாட்சியம்மன் கோவில் சந்நிதியில் போய் உட்கார்ந்து விட்டான். பெரியவா கைங்கரியத்திற்கு போக வேண்டும் என்று அவனுக்கு தோணவில்லை. மதியம் மடத்துக்கு வந்தான். சாப்பிட்டான். மீண்டும் மாலை காமாட்சியம்மன் சந்நிதி. இரவு 10 மணிக்கு சமையல் கட்டில், கோட்டை பெஞ்சில் படுக்கை. பெரியவாளிடமே போகவில்லை. இப்படி 2 நாட்கள் நகர்ந்தது. மூன்றாம் நாள் காலை மகா பெரியவா தனக்கு பணிவிடை செய்யும் இளைஞன் ஒருவனை அருகில் அழைத்தார். அவனிடம் கவலையோடு, ஏண்டாப்பா, 2 நாளைக்கு முன்னாடி பாலகிருஷ்ண ஜோஷின்னு ஒரு பையன் சேவை பண்ண வந்தானே, அவனை காணலையே, எங்க போயிட்டான்? ஒருவேளை சொல்லிக்காம மெட்ராஸுக்கு போயிட்டானோ என்று வினவினார். உடனே அந்த இளைஞன் தயங்கியபடி, இல்ல பெரியவா, மடத்துல தான் இருக்கான் என்று சொன்னான். பின்ன 2 நாளா ஏன் இங்கே வரல என்று கேட்டார் பெரியவா. தெரியலையே பெரியவா. அதற்கப்புறம் மற்றொரு பையன் அங்கு வரவே அவனை அருகில் அழைத்த பெரியவா, ஏண்டா நோக்கி ஏதாவது தெரியுமோ? அந்த குஜராத்தி பையன் 2 நாளா ஏன் இந்த பக்கமே வரல என்று கேட்டார் ஆதங்கத்துடன். தெரியல பெரியவா.
என்று அவன் சொன்னான். சரி சரி, அந்த ஜோஷியை பார்த்து நான் உடனே வர சொன்னதா சொல்லு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார் பெரியவா. மகாசுவாமிகளுக்கு முன் வந்து கோணி குறுகி நின்றான் ஜோஷி. வா குழந்தை, ஏன் 2 நாளா உன்னை இந்த பக்கமே காணல, உடம்பு கிடம்பு சரியில்லையோ என்று அன்புடன் விசாரித்தார் பெரியவா. கை கூப்பி நின்ற ஜோஷியிடமிருந்து பதிலே இல்லை. என்கிட்ட ஏதாவது வருத்தமோ கோபமோ என்று முகத்தில் சந்தோஷம் தழுவ குழந்தைத்தனமாக கேட்டார் பெரியவா. ஜோஷி மெதுவாக வாய் திறந்தான். கோபமெல்லாம் இல்லை பெரியவா, மனசுக்கு கொஞ்சம் வருத்தம் என்று தட்டு தடுமாறி சொன்னான். பெரியவா ஆச்சரியத்தோடு ஜோஷியை பார்த்து, வருத்தமா, என் பேர்லையா என்று கேட்டார். ஜோஷி பதில் கூறவில்லை, மௌனம் காத்தான். பெரியவா விடவில்லை. சொல்லு சொல்லு, உன் வருத்தத்தை நானும் தெரிஞ்சுக்கணுமோல்லையோ என்று உற்சாகப்படுத்தினார். மற்ற பையன்கள் அனைவரும் கை கட்டி நின்றிருந்தனர். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஜோஷி வாய்விட்டு பேச ஆரம்பித்தான். வேற ஒன்றும் இல்லை பெரியவா, முதல் 2 நாள் என்னையும் ராத்திரியில மற்ற பையன்களோட இங்கேயே படுத்துக்க சொல்லி உத்தரவு பண்ணேன். சந்தோஷமா படுத்துண்டேன். திடீர்னு முந்தா நாள் ராத்திரி கூப்பிட்டு கோட்டை அடுப்புக்கு பக்கத்துல பெஞ்சில் போய் படுத்துக்கோன்னு உத்தரவு பண்ணிட்டேன். நான் இவாள மாதிரி இந்த பக்கத்து பிராமணனா இல்லாம குஜராத்தி பிராமணனா இருக்கிறதால என்ன அங்க போய் படுத்துக்க சொல்லிட்டேலோன்னு என் மனசுக்கு கஷ்டமாயிடுத்து. அதனால தான் 2 நாளா இங்க வரல. என்ன மன்னிச்சுடுங்க பெரியவா என்று கதறி அழுதபடியே பெரியவாளின் கால்களில் விழுந்தான் ஜோஷி. நிலைமையை புரிந்து கொண்டார் சுவாமிகள். சற்று நேரம் ஒன்றும் பேசவில்லை. அங்கு அமைதி நிலவியது. பிறகு அங்கு நின்றிருந்த பையன்களை சற்று வெளியே போகச் சொன்னார் பெரியவா. ஜோஷியை அருகில் அழைத்தார். பரம வாத்சல்யத்துடன், அடடா பாலகிருஷ்ணா, நான் உன்னை கோட்டை அடுப்புக்கிட்ட பெஞ்சில் படுத்துக்க சொன்னதுக்கு நீ இப்படி அர்த்தம் பண்ணினுட்டியா? அடப்பாவமே, நான் அப்படியெல்லாம் நினச்சிண்டு அதை சொல்லலப்பா, சின்ன பையன் தப்பா புரிஞ்சுட்டுட்டியே என்று கூறிவிட்டு ஜோஷியை கீழே உட்காரச் சொன்னார் பெரியவா. தயங்கியபடியே அவனும் அமர்ந்தான். உடனே பெரியவா கருணை ததும்பும் குரலில், உன்னை மட்டும் சமையலறை கோட்டை அடுப்புக்கிட்ட மரபெஞ்சில் படுத்துக்க சொன்னதுக்கு நீ மனசுல போட்டு வச்சுண்டு இப்போ வெளிப்படுத்துனீயே, அந்த விசேஷ காரணமெல்லாம் இல்லவே இல்லைடா ஜோஷி. அதுக்கு ஒரே காரணம்தான். இதை பாருடா ஜோஷி, என்று தன் இடையில் அணிந்திருந்த வஸ்திரத்தை தொடை வரை நகர்த்தி காண்பித்தார் பெரியவா. ஆச்சாரியாலின் சிவந்த தொடைகளில் அடை அடையாக கொசு கடித்த தழும்புகள். குழந்தை ஜோசி, இதெல்லாம் என்னன்னு தெரியறதா நோக்கு? ராத்திரி வேளையில கொசு கடிச்ச தழும்புகள். நான் ஒரு சன்னியாசி, இதை பொறுத்துண்டு இருந்துடுவேன். நீ குழந்தை, ரொம்ப கஷ்டப்படுவே. 2 நாள் முன்னாடி நீ கொசுக்கடியில சிரமப்படுறத பார்த்தேன். என் நாட்டம் நோக்கும் சிவப்பு உடம்பு. அவஸ்தைப்படாமல் நீயாவது சௌக்கியமா தூங்கட்டுமேன்னு தான் பத்திரமான இடத்துக்கு உன்னை போகச் சொன்னேன். கோட்டை அடுப்புக்கு பக்கத்துல அந்த பெஞ்சு கிடக்கிறதால அடுப்பு உஷ்ணத்துல அங்க கொசு வரவே வராது, நன்னா தூங்குவேன். அதனால தான் அப்படி சொன்னேன். நீ என்னடான்னா வேற விதமா விபரீதமா நினைச்சுட்டுட்டியே என்று பெரியவா சிரித்துக்கொண்டே சொன்னதுதான் தாமதம். ஹோவென்று கதறி அழ ஆரம்பித்து விட்டான் ஜோஷி. பெரியவா, என்னை மன்னிச்சேன்னு சொல்லுங்கோ, உங்க கருணையை புரிஞ்சுக்காம நான் ஏதேதோ உளறிட்டேன் என்று விம்மினான் ஜோஷி. அந்த காருண்ய மூர்த்தி சிரித்து கொண்டிருந்தது. தன் கைகளை உயர்த்தி பூரணமாக பாலகிருஷ்ண ஜோஷியை ஆசீர்வதித்து, ஜோஷி, பிற்காலத்தில் நீயும் ஒரு சிறந்த வைர வியாபாரியா விளங்குவ. நியாயமான விலைக்கு வித்து நல்லபடியா வியாபாரம் பண்ணு என்று மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா. பிற்காலத்தில் சுவாமிகள் வாக்குப்படியே நியாயம் தர்மம் வழுவாத பெரிய வைர வியாபாரியாக விளங்கினார் பாலகிருஷ்ண ஜோஷி. சமாதி காலம் வரையிலும் அவரது பூரண அன்புக்கு பாத்திரமாக விளங்கினார். சில வருஷங்கள் கழித்து ஜோஷியும் இறைவனடி சேர்ந்தார். அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.